கொஞ்சம் கவனமா இருங்க சிறீதரன் அவர்களே.
இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்கை நாசமாக்காதீங்க.
நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க, நீங்க சுமந்திரன் கிட்ட மாத்திரம்
முதல் வடக்கு கிழக்குல நல்லது நடக்க பாருங்க. அதை விட்டு உங்களோட போலீஸை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க.
அதாவது தமிழரசு கட்சி என்பது இன்றைக்கு சீரழிந்து போன கட்சியாக மாறி இருக்கு.
நீங்க போலீஸ் அராஜகத்தை முதல்ல கைவிட்டு உங்களோட கதிரையை நீங்க சூடாக்காதீங்க. நீங்க முதல்ல நல்ல மனுஷனா மாறுங்க.
நீங்க எங்களோட எல்லாம் கவனமா இருக்க, நீங்க சுமந்திரன் கிட்ட மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்க சிறீதரன் அவர்களே. அவர் தான் இன்றைக்கு உங்களுக்கு பின்னால் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றார். அவர் வந்தது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இவருக்கு எதிரான வழக்கு தொடுக்கப்படுகின்றது, இவருக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது.
ඇමතිතුමා ඔබතුමාට විනාඩි 2ක කාලයක්, විනාඩි 2ක කාලයක් තියෙනවා.
இவ்வாறு நடவடிக்கைகள் காரணமாக இன்றைக்கு அதாவது தமிழரசு கட்சி என்பது இன்றைக்கு சீரழிந்து போன கட்சியாக மாறி இருக்கின்றது. ஒரு பக்கம் சீரழிந்து போன கட்சி மாத்திரமல்ல, மறுபக்கத்தில் நாங்கள் தேடி பார்க்க
මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක. මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරන්න මන්ත්‍රී.
பாயிண்ட் ஆர்டர். கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, என்னுடைய பெயரை கௌரவ அமைச்சர் அவர்கள் சொன்னபடியால் நான் சொல்றேன். இந்த கதிரைகளை அமைச்சர் சூடாக்கி கொண்டு வடக்கு கிழக்கை நாசமாக்காதீங்க அமைச்சர் அவர்களே. முதல் வடக்கு கிழக்குல நல்லது நடக்க பாருங்க. அதை விட்டு உங்களோட போலீஸை வச்சு அராஜகம் பண்ணாதீங்க. நீங்க போலீஸ் அராஜகத்தை முதல்ல கைவிட்டு உங்களோட கதிரையை நீங்க சூடாக்காதீங்க. நீங்க முதல்ல நல்ல மனுஷனா மாறுங்க. அந்த அந்த வழிக்கு வாங்க. அமைச்சர் சந்திரசேகரன் முதல் திருந்தினால்தான்.
බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමා. ඇමතිතුමාට අවස්ථාව.
சரி. அப்ப அதனால நாங்களும் சொல்லுகின்றோம், அதுதான், வேற எதுவும் இல்லை. நீங்க தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சியாக செயல்படுங்கள். இன்றைக்கு போதை வஸ்து கட்சியாக மாற வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கின்றேன், நல்லூர் பிரதேச சபையில் என்ன நடந்திருக்கின்றது, உங்களுடைய கட்சிக்காரர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் பிரதிநிதித்துவம் செய்கின்ற கிளிநொச்சி மாவட்டம் என்ன நடந்திருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைக்கு கூடுதலான பார் இருக்கின்ற மாவட்டம் உங்களுடைய மாவட்டம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை அங்கிருக்கின்ற பார் போமிட் விநியோகித்திருக்கின்றார்கள் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அது மாத்திரமல்ல, அங்கு மண் கடத்தப்படுகின்றது. மண் கடத்தலுக்கு பின்னால் இருக்கின்றவர் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது சிறீதரன் அவர்களை, அவரும் உங்களுடைய ஆட்கள். அதனால் அங்கு அராஜகம் கட்டவிழ்க்கப்பட்டிருப்பது, கிளிநொச்சி மீதான அராஜகம் என்பது உங்களுடைய அராஜகம், உங்களுடைய அராஜகம் தான் இன்றைக்கு அங்கிருக்கின்ற மக்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட வேண்டாம்.